ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, விஜிவி பிரகாஷோட அம்மா geetanjali என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் சேரணும்னு நான் விரும்பலை. ஆனால் அவங்கள பிரிக்கிறதுக்கு நான் எந்த முயற்சியும் செய்யலை. ஏன்னா அவங்க லவ் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க, அந்த லவ் அவங்கள சேர்க்கும்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சுவாரஸ்யமாக ஒரு இன்டர்வியூவில் பேசியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத நாம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதியவராக இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். GV prakash மற்றும் சைந்தவி ரெண்டு பேரும் கிட்டத்தட்ட டென் இயர்ஸுக்கு மேலே லவ் பண்ணியிருந்தாங்க. அதுக்கப்புறமேலு டூ தௌசண்ட் தேர்ட்டீனில் நாங்கள் மேரேஜ் பண்ணிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதுபடி இப்போ வரைக்கும் அவங்க சேர்ந்து வாழ்ந்துட்டு வந்தாங்க. திடீர்னு ஒன் இயர்க்கு முன்னாடி அவங்க வந்து டிவோர்ஸுக்கு அப்ளை பண்ணியிருந்தாங்க. அது எல்லாருக்குமே பயங்கர ஷாக்காக இருந்தது. இவங்களா சைந்தவி டிவோர்ஸ் பண்ண போகிறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஷாக் இருந்தது. அந்த ஷாக்லேருந்து நம்ம மீள்றதுக்குள்ளேயே அவங்களுக்கு மியூச்சுவலாக டிவோர்ஸ் ஆயிடுச்சு. அப்போது வந்து GV prakash அங்கே தான் ஒரு அப்பாவாக நின்று இருக்காரு. ஏன்னா anvi சைந்தவி கிட்டேயே இருக்கட்டும், அதில் தனக்கு எந்த விதமான ப்ராப்ளமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக சொல்லியிருப்பாரு. அது மட்டும் கிடையாது, இதை பற்றி GV Prakashோட அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவங்க ரெண்டு பேரும் லவ் பண்ணுறது எனக்கு தெரியாது. அது ஒரு மேகசினில் வந்தப்போ எனக்கு ரொம்ப கோவமா வந்துச்சு. நீங்கள் எப்படி என் பையனை பற்றி இப்படி தப்பாக பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அவங்கக்கிட்ட சண்டைக்கு போக இருந்தேன். அப்போ தான் என்னுடைய ஹஸ்பண்ட் சொன்னார், மேபி இது உண்மையாக கூட இருக்கலாம், நீ ஃபஸ்ட்டு ஜிவி கிட்ட கேளு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. நான் வந்து அவருக்கு அப்புறமேலு ஜிவி கிட்ட கேட்டப்போ இது வந்து உண்மைன்னு தெரிஞ்சது. எனக்கு இதில் எந்த விதமான ஒரு ஒரு ஆச்சரியமும் இல்லைனாலும் அவன் சைந்தவி லவ் பண்ணது உண்மையிலே எனக்கு ரொம்ப எக்ஸைட்டடாக இருந்தது. ஃபைனலாக அவங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்குள்ள இப்போ ரீசெண்டாக ஒரு சின்ன மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது அப்படிங்கிறது மட்டும் என்னால் புரிஞ்சிக்க முடிஞ்சுது. பட் அது இந்த அளவுக்கு போய் நிற்கும்னு சொல்லிட்டு நான் எதிர்பார்க்கல. அவங்க பிரியணும்னு எடுத்த அவங்களுடைய முடிவை நாங்கள் மதிக்கிறோம், அதே மாதிரி அவங்களுடைய ஃபேன்ஸான நீங்களும் மதிக்கணும்னு ஆசைப்படுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க.